M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோட அதிமுக ஒருங்கிணைப்பு குழுவை சார்ந்து திரு புகழேந்தி இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசுறோம். சார் வணக்கம்.
வணக்கம் மார்ஷல்.
சமீப நாட்களாக அமலாக்கத்துறை இந்த டாஸ்மாக் தொடர்பாக சில இடங்களில் ரைடு நடத்தி வந்தது. டாஸ்மாக் நிர்வாக மேலாண் இயக்குனர், அப்புறம் துணை இயக்குனர், இவங்க இவங்களுக்கு சொந்தமான இடங்கள் எல்லாம் ரைடு நடத்தி வந்தது. இப்ப இந்த சோதனைக்கு அதிரடியாக தடை விதித்திருக்கிறது உச்சநீதிமன்றம். எப்படி பாக்குறீங்க?
சோதனை எதிர்கட்சிகளுக்கு வேதனை, இதுதான் உண்மை. எங்க யாரை பிடிக்கலையோ அவனை மகனை ஒழிச்சிடுறான் பாருன்னு ஃபர்ஸ்ட் இன்கம் டேக்ஸ் சொல்றது. அதுக்கு பின்னாடி இன்கம் டேக்ஸை பேஸ் பண்ணி இடி அதை கையில் எடுக்கிறது. இல்லைன்னா டிபிஎஸ்சி மாதிரி இந்த state director of vigilance anti corruption அது இது இருந்ததுன்னா அதை பேஸ் பண்ணி ஏதாவது உள்ள நுழையிறது. உள்ள நுழைஞ்சி அவனை சக்க புழி புழியணும், அவ்வளோதான். எடுத்து நாசம் பண்ணி அதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. சென்ட்ரல்ல இருந்து ஒரு ஆளை சரி பண்ணணும்னா இது மாதிரி பல விஷயங்களை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் மார்ஷல். இதுதான் இனி இடியுடைய வேலை. என்ன வேணா மிரட்டுவேன், என்னை யாரும் ஒன்றும் கேட்க முடியாது, கேட்கறதுக்கு ஆளே கிடையாது. ஆகவே நாங்கள் வச்சதுதான் சட்டம். ஈடினா ஒரு பயம், ஆ இடி வந்துருச்சு அவ்வளோதான், இனிமேல் செத்தான் இவன் அப்படின்னு. ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி கூட கோர்ட் கேட்டுச்சு, அதுனே ஒரு வருஷம் வரைக்கும் உள்ள வச்சிடுறீங்க, ஒன்றும் புரிய மாட்டேங்குது, அது ஒரு வருஷம்னு நிர்ணயம் பண்ணது யார் அப்படின்னு சொல்லி கோர்ட்டு இடியை பார்த்து கேட்டது. உங்க செயல்பாடுகள்லாம் சரியில்லை இடி அப்படின்னு கோர்ட்டு அப்பப்போ கண்டம் பண்ணிகிட்டே இருந்தாலும் நம்ம பார்த்தோம். That is நீங்களும் பார்த்துருப்பீங்க, எல்லாமே உண்மை. எந்த அளவுக்கு மோசமா போச்சுன்னா, இந்த புலனாய்வுத்துறை, நீங்க சொன்ன புலனாய்வுத்துறை யார் மேல பாயணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணி உத்தரவுக்கு இணங்க சில பேரை தங்க கட் தங்களுடைய கண்ட்ரோலுக்கு கொண்டு வர்றதுக்காக இந்த மாதிரி வேலைகளை பண்றாங்களான்னு சொல்லி நமக்கு ஒரு அனுமானம் வந்துச்சு. இப்ப டாஸ்மாக்ல என்ன நடந்தது அப்படின்னா, நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்த டாஸ்மாக்ல சொல்லணும் என்னன்னு, அப்பதான் உங்களுக்கும் அது புரியும், இல்லைன்னா புரியாது. ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து எப்போ மார்ஷல், ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து
ரெண்டாயிரத்தி பதினாறு
பதினாறு ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓரு வரைக்கும் போடப்பட்ட வழக்குகள். ரெண்டாயிரத்தி பதினாறு யார் ஆட்சியில் இருந்தா?
ஜெயலலிதா அம்மா அவர்கள்.
இப்போ அம்மா இருந்தாங்க, இப்போ ஹாஸ்பிட்டலில் போனாங்க. அப்போ I think that அப்போ இருந்த மதுவிலக்கு இந்த இந்த டாஸ்மாக் கம்பெனி மேல நாற்பத்தி நாலு பேரை பிடிச்சி கேஸ் போட்டாங்க. உங்களுக்கு நான் இப்பதான் வர விஷயத்துக்கு நான் பல பேர் பார்க்குறவங்க புரிஞ்சுக்கணும். அது என்ன நாற்பத்தி நாலு பேர் மேல கேஸ் அப்படின்னு கேட்பீங்க. விஸ்வநாதன் வந்து மிஸ்டர் விஸ்வநாதன் ஃபார்மர் மினிஸ்டர், வீட்டுக்கு ஒரு நாள் போயிருந்தேன். அவர் வீட்டுல இருந்தார். அவர் அப்பயே சந்திப்பேன், அப்பப்போ போய் உக்காந்து பேசிட்டு இருந்தேன். அப்போ ஒரு நபர் வந்தார். அவர் வேண்டியவர், அவரை கூப்பிட்டு வந்தார் மினிஸ்டர் கிட்ட. என்னப்பா அப்படின்னு கேட்டா, டாஸ்மாக்ல மூன்று ரூபா அதிகமா வச்சு வித்துட்டானே, அவ்வளவுதான் ஒரு சின்ன தப்பண்ணா, நீங்க தான் மனசு வச்சு விட்டுருங்க அவனை, அவன் அண்டர் சஸ்பென்ஷன்ல இருக்கான், ரொம்ப இடைநீக்கம் செய்யப்பட்டு பிரச்சனையா இருக்கு. அவர் சிரிச்சுட்டே, மூன்று ரூபா அதிகமா வச்சு வித்துட்டானா உங்ககிட்ட சொன்னானா, அண்ணா இது கொஞ்சம் நீங்களும் பாருங்கண்ணா என்ன அங்க சம்மந்தம் இல்லாம போயிருக்கேன் மார்ச். என்னடான்னு பார்த்தா, ஒரு நாளைக்கு எவ்வளோப்பா பாட்டில் விற்கிறேன்னு அண்ணன் விஸ்வநாதன் கேட்கிறார். எங்க ஃபார்மர் மினிஸ்டர் எடப்பாடிக்கு சப்போர்ட்டா இருந்தா இருக்காரு அவர். அப்ப அங்க வந்து நபர் சொல்றாரு, ஒரு நாளைக்கு மூவாயிரம் பாட்டில் விற்கிறேன், அந்த தப்பு பண்ணவர். நான் உட்காந்து தூக்கி போட்டுடுச்சு. என்னடா முந்நூறு ரூபா கரப்ஷன் போய் கடைசியில கரப்ஷன் பார்த்தா ஒரு நாளைக்கு மகன் ஒன்பதாயிரம்ன்றான் அப்படின்னு. அப்புறம் பாத்தீங்கன்னா முப்பது நாள் என்னாச்சு, முப்பது நாளைக்கு ஒன்பதாயிரம் போட்டா எவ்வளோ ஆச்சு?
ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம்,
ரெண்டு லட்சத்தி எழுபதனாயிரம். இன்று பன்னெண்டு மாசம் போடுங்க, முப்பத்தி ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா வருது.
முப்பத்தி ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம்.
இதுதானே இவனுடைய இன்கம். இவன் பாட்டில் அடிச்சது ஒரு பாட்டில் தான் உங்கள்கிட்ட சொன்னான் முந்நூறு ரூபா. அவர் கூட்டு வந்துட்டாரு. நான் உங்கள்கிட்ட முந்நூறு ரூபான்னு சொன்னேன். இதனுடைய விலாவரியா போங்க, இவன் எவ்வளவு வருஷமா இப்படி அடிச்சிட்டு இருக்கான்னு கேளுங்க. பெரிய வீடு கார்லாம் வாங்கி சொகுசா ஜாலியா இருப்பான். இங்க வந்து நம்ம முன்னாடி டிராமா பண்றான், வேலையை போச்சேன்னு. இது மூன்று ரூபாயில மாத்திரை இல்லை, ரெண்டு ரூபாயில இருக்கு, அஞ்சு ரூபாயில இருக்கு, ஆறு ரூபாயில இருக்கு, ஏழு ரூபாயிலையும் இருக்கு. இப்படி எல்லாத்தையும் பிடிச்சி ஏகப்பட்ட பேரை சஸ்பெண்ட் பண்ணிட்டோம். இதை விஸ்வநாதன் அவர்கள் அமைச்சராக இருந்த பொழுது என் கண் முன்னால் நடந்தது. இப்போ அந்த எம்டியோட மற்றவங்களோடலாம் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். இதை வந்து என்ன பண்றது, நாடு பூரா இப்படி பிடிச்சிருக்கோம், பிடிச்சிருந்தா இவங்களையெல்லாம் என்ன பண்றதுன்னு பேசி ஒரு ரெண்டு ரூபாய் வரைக்கும் அப்படி இருந்துச்சுன்னா ஒரு வான் பண்ணி மன்னிச்சு விட்டுட்டு மீதியெல்லாம் மன்னிக்க முடியாதுன்னு சொல்லி டிஸ்மிஸ் பண்ணிடலாம். அதுதானே டிஸ்கஷன் போய்கிட்டு இருக்கு. இவன் வந்திருக்கான், இதெல்லாம் பண்ணலாமாடா இது மாதிரி வேலைகளை சொல்லுங்கன்னு சொல்லி கேட்குறான். அப்ப என்ன நடந்தது எனக்கு தெரியாது. முன்னாள் அமைச்சர் விஸ்வநாதன் டாஸ்மாக் இந்த துறைக்கு அமைச்சராக இருந்த பொழுது என் கண்ணு முன்னால் நடந்த நான் சொல்றேன். இதுதான் லேட்டர் மார்ஷல் என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா, நீ நவுரு, யார எம்ப்ளாயர் தூரம் வாடா, நீ நானே பாத்துக்கிறேன் டைரக்டா. அது செகண்ட்ஸ் இன் சேல் வரும், மற்றது வரும் அப்படிங்கிறது எக்ஸ்ட்ரீமா பத்து ரூபா வரைக்கும் போயிடுச்சு மாச்சு. பின்னாடி தங்கமணி அங்கிருந்து தான் ஆரம்பிச்சுதான் சொல்லிக்கிறாங்க, அதையும் சேர்த்து ஈடி கையில் எடுத்துக்கிச்சுங்கிறாங்க முன்னாள் அமைச்சர் தங்கமணி. அதுக்கு பின்னாடி நம்ம ஹீரோ பாலாஜி, அவர் பெரிய அறிவாய்ந்தவர், ஆற்றலுக்குரியவர், திறமையானவர், அவர் எதையுமே செய்யக்கூடிய ஒரு செயல்திறன் படைத்தவர். அதனால இதுல பத்து ரூபாய் போயிருக்கிறதுலாம் வாய்ப்பு இருக்கு. அவர் மேலதான் திமுக குறை சொன்னிச்சு. இப்ப இதுதான் நேச்சுரலா இதுல ஊழல் நடந்திருக்குங்கிறதுக்கெல்லாம் வந்து சப்பக்கட்டு கட்ட முடியாது, ஊழல் நடக்கலைன்னு சொல்ல முடியாது. ஆனா என்ன பிரச்சனை ஆயிடுச்சிங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஈடியும் சாதாரணமா இல்லை. இது மாதிரி நியாயமா வந்து பிடிக்குது ஈடின்னு சொன்னா நீங்க பாராட்டு. ஆனா என்ஃபோர்ஸ்மெண்ட் அந்த வேலையை செய்யறதே இல்லைங்க. ராத்திரில செவரேறி குதிக்கிறது, விடிகாலில் போய் பிடிக்கிறது, அரெஸ்ட் பண்ணி கூட்டு வந்து உள்ள வச்சுக்கிறது, ஆனா வருஷ கணக்கில் ஜாமீன் கொடுக்காம சாவடிக்கிறது. இதை பார்த்துட்டு வெஸ்ட் பெங்கால்ல ஒரு மினிஸ்டர் ஜம்ப் ஆகி பிஜேபியே போயிட்டாரு. தீதி கிட்ட இருந்து தீதி கிட்ட போய் அங்க போய் தீதி கிட்ட இருந்து போய் அங்க சேர்ந்தார் பிஜேபியில. சேர்ந்த பின்னாடி அங்க இருந்து அந்த கேஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க, அஜித் பவாருக்கு பண்ண மாதிரி. அப்புறம் உடனே திரும்பி இங்கேயே வந்துட்டார் தீதி கிட்ட, அவங்களுக்கு டாட்டா சொல்லிட்டு வந்துட்டார். நான் என்ன கேட்கிறேன், பாரதிய ஜனதா கட்சிய ஒரு ஆள் பிஜேபியில தப்பு பண்ண மாட்டானா? ஒரு தலைவர்கள் தப்பு பண்ண மாட்டாங்களா? பிஜேபியில இருக்கிற ஒரு பூரா ஏழை பங்காளர்களா? சோத்துக்கு இல்லாதவங்களா? காலில் செருப்பு போட முடியாத நிலைமையில் இருக்காங்களா? சொல்லுங்க சார். இந்த இடி கையில வச்சுட்டு ஒன்லி எதிர்கட்சிகள் மீது மாத்திரமே பாயும். அது எல்லா ஸ்டேட்லயும் பாயும். எவன் சரியா வரலனோ அவனை மடக்கி கொண்டு வந்து நிறுத்துற வரைக்கும் பாயும், டார்ச்சர் பண்ணும். இன்னைக்கு கொஞ்சம் உச்ச நீதிமன்றம் கண்ணை திறந்துருச்சு. என்னன்னா, நாற்பத்தி நாலு எஃப்ஐஆர் போட்டீங்க, அது மேல விசாரணை பண்ணல. அந்த நாற்பத்தி நாலு எஃப்ஐஆர் எந்த காலத்திலிருந்து போட்டது, பெண்டிங் நிற்கிது, அங்க போகவே மாட்டேன்றீங்க. யாருக்கோ டார்கெட்டை பிக்ஸ் பண்ற மாதிரி பிக்ஸ் பண்ணி வேலை பார்க்குறீங்க. டாஸ்மாக் எம்டி தூக்கிட்டு போறீங்க, மற்ற டாப் லெவல்ல இருக்கவங்க எல்லாம் விசாரிக்கிறீங்க, லேப்டாப்பை பிடுங்குறீங்க, அப்புறம் அங்க இருக்க செல்லை பிடுங்குறீங்க, ஏகப்பட்டதை பிடுங்கி உரிமைகளை மறி இது பண்றீங்க. கபில் சிபில், முகுல் ரோஹத்கி ரெண்டு பேருமே ஆஜரை ஆர்கியூ பண்ணியிருக்காங்க. நாங்களே டிவிஎஸ்சியில் கேஸை போட்டு விசாரணை பண்றோம், எதுக்கு இவங்க உள்ளே தலையை விடுறாங்க சொல்லுங்கன்னு கேட்டிருக்காங்க. That is a different issue.
உச்சநீதிமன்றம் கையில் எடுத்துக்கிச்சு. உச்சநீதிமன்றம் கையில் எடுத்தது இல்லாம எக்கச்சக்கமா ஃபயர் ஆகிட்டு இருக்கு இன்னைக்கு ஏகப்பட்டது. அதாவது உங்களுடைய லிமிட்டை தாண்டி போறீங்க. அவங்க சொன்ன வார்த்தைகள் உங்க லிமிட்டெல்லாம் தாண்டி தேவையில்லாம உங்க லிமிட்டுக்கு மேல அதிகாரத்தை செலுத்தி மற்றவங்களை வந்து இது மாதிரி வேலையெல்லாம் பண்றீங்க, ஹராஸ்மெண்ட். இங்கிலீஷ் டிவிலாம் பார்த்தீங்கன்னா ரேப்பிங் த இடி சுப்ரீம் கோர்ட்னு போட்டுட்டு இருக்காங்க. ஸோ இது முறையா தெரியல நீங்க பண்றது. ஆகவே நாங்கள் ஸ்டே கொடுக்குறோம், ரெண்டு பேரும் ஆஃப்டர் வெக்கேஷன் வந்து ஆர்கியூ பண்ணுங்க இந்த மேட்டரை, அதுக்கு பின்னாடி நாங்கள் முடிவு எடுக்கிறோம். இப்போ நாங்கள் ஸ்டே கொடுத்துட்டோம், உங்களுடைய உங்களுடைய செயல்பாடுகள் we are not happy, எதையோ எய்ம் பண்ணி பழி வாங்குற நோக்கோட இருக்குன்னு சொல்லி சொல்லாம சொல்லிட்டாங்க. இதுல வந்து நீங்க பாத்தீங்கன்னா நோவே த பாட்டில் தயார் பண்றவங்க அவங்க கிடையாது, டிஸ்டிலரிஸ் கிடையாது. டிஸ்டிலரிஸ்க்கும் இவங்களுக்கு என்ன அண்டர்ஸ்டாண்டிங் எங்களுக்கு கிடையாதுன்றாங்க. என்ன அண்டர்ஸ்டாண்டிங்? அவுட்லெட்ல என்ன வருது? அவுட்லெட் அவங்க சொல்லும்போது பத்து ரூபாயிலிருந்து பதிமூணு ரூபா வரைக்கும் ஒரு பாட்டிலுக்கு அடிச்சிருக்காங்கன்றது தான் கம்ப்ளைண்டேங்க. ஸோ ஆஃப்டர் the vacation இதையெல்லாம் கொண்டு வந்து ப்ரூவ் பண்ண வேண்டிய நிலைமையில இருக்கு மார்ஷல் இடி. ஆகவே இடிக்கு இது ஒரு பாடமா இருக்கும். நீ விசாரணை பண்ண தேவையில்லை, நீ கொஞ்சம் நிறுத்திக்கோ எல்லா வேலையும், இப்ப நீ ஒன்றும் பண்ணாத அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டே இதை எடுத்து கையில் எடுத்து சொல்லியாச்சு. E D is cross all the limits. உங்க லிமிட்டை பூரா கிராஸ் பண்ணி உள்ள போய் அசிங்கம் பண்றீங்க நீங்க அப்படிங்கிறது தான் இன்னைக்கு வந்து உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதி தலைமை நீதிபதி சிஜே கவாயும் அகஸ்டின் ஜார்ஜ் ரெண்டு பேரும் சேர்ந்து இன்னைக்கு கொடுத்திருக்க தீர்ப்பு. இது ஒரு பெரிய ஆட்டத்தை உண்டு பண்ணிடுச்சு. ஏன்னா அதிகார துஷ்பிரயோகங்கிறது நாடு பூரா பண்ணா பாரதிய ஜனதா கட்சி இதனுடைய அரசு, இது என்னங்க நியாயம்? எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது, ஏன் நடக்குது? அர்ஜென்ட் அர்ஜென்டா போய் இங்க இங்க உயர் நீதிமன்றத்தில் கேட்டப்ப முடியாதுட்டாங்க. அதெல்லாம் விசாரணை நடக்கட்டும், நாங்கள் என்டர் இன்டர்வியூ ஆக மாட்டோம், நாங்கள் ஸ்டே எதுவும் கொடுக்க முடியாதுட்டாங்க. அதுக்கு முதல்ல உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க. உச்ச நீதிமன்றம் அங்க வந்து விசாரணை நடத்துது, அங்க போங்க. அவங்க வந்து லிபர்ட்டி, அதாவது நீங்க போய் அங்க சொல்லுங்க, அவங்க முடியாதுன்னு சொன்னாங்கன்னா திரும்பி இங்க வாங்க அப்படின்னு சொல்லி உடனே இங்க வந்து போட்டு உடனே மறுபடியும் அங்க போய் இப்போ இந்த ப்ரொசீடிங்ஸ் எல்லாத்தையும் ஸ்டே பண்ணி நிறுத்தி வச்சிருக்காங்க. தனி நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டிய உரிய அதை விட்டு இன்ஸ்டிடியூஷன், அந்த கோஆபரேட்டிவ் டிபார்ட்மெண்ட் கம்ப்ளீட் டிபார்ட்மெண்ட் மேலேயே எடுக்கிறதுங்கிறது டோட்டலி இல்லீகல், ராங் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு அப்சர்வேஷன் சுப்ரீம் கோர்ட்டு அவங்களே வச்சுக்கிட்டாங்க. ஆஃப்டர் வெக்கேஷன் கூப்பிடுறாங்க, இவங்க போக வேண்டியது. This is the very important point. இதுதான் இன்னைக்கு நடந்த தகவல்.
ம்.
அது கொஞ்சம் மாநில அரசுக்கு ரிலீஃபா இருக்கும், எல்லா மாநில அரசுக்கும் இதை வச்சுதான் மிரட்டுறாங்க போறாங்கன்னு தெரியும். ஆனா அதே நேரத்துல வந்து ப்ரூவ் பண்றாங்கன்றதையும் நம்ம பார்க்கணும். இந்த பாட்டிலுக்கு அடிச்ச விஷயத்தெல்லாம் கொண்டு வந்து இந்த இடி என்ன சொல்ல போகுது, ஆஃப்டர் வெக்கேஷன் எதை நிரூபிக்க போகுது அப்படிங்கிறதையும் நம்ம கூர்ந்து கவனிக்க வேண்டியது. இன்னைக்கு நடந்தது இதுதான். இடிக்கு செட்பேக், சமிட்டி அடி விழுந்திருக்கு உச்ச நீதிமன்றத்துல. ஆனா தவறு செய்த யாரும் தப்பிக்க முடியாது. That is very very important I am saying. அதனால இடியை ஸ்டாப் பண்றதால குற்றவாளிகள் தப்பிக்க கூடாது, அதையும் நம்ம பார்க்கணும். ஆனா இடி ஒரு எய்ம் வச்சு போகவே கூடாது. மார்ஷல் தப்பு பண்ணார், புகழேந்தி தப்பு பண்ணார்னா அவங்ககிட்ட தான். அதை விட்டு என்டையர் இதை வச்சு கவர்மெண்ட்டையே மிரட்டுற வேலை வச்சுக்கூடாது, அந்த இன்ஸ்டிடியூஷனை மிரட்டக்கூடாது. அங்க இருக்க லஞ்ச ஒழிப்புத்துறை இப்ப கேஸ் போடலீங்க, ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினேழு அதை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். அப்ப கேஸ் போட்டதை இன்னைக்கு கொண்டு போய் இவங்க கோர்ட்ல சொல்லியிருக்காங்க. ஸோ இது நடந்திருக்கு. இது எப்பயோ ஆரம்பிச்சது. செந்தில் பாலாஜிக்கு முன்னாடியே முன்னவர்களும் தென்னவர்களும் இதை ஆரம்பித்து விட்டார். ஆகவே இதுதான் நடக்குது, இப்ப நடந்துட்டு இருக்க விஷயம்.
இல்ல, இன்னும் ஒரு தீர்ப்பு ஒண்ணு வந்திருக்கு. இந்த துணைவேந்தர்களை ஆளுநருக்கு பதிலாக தமிழ்நாடு அரசே நியமிக்கலாம் அப்படின்ற அந்த சட்டத்திற்கு உச்சநீதிமன்றமே தன்னுடைய சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி ஒப்புதல் அளித்தது. இப்ப இந்த சட்டத்திற்கு இடைக்கால தடை விதிச்சிருக்காங்க, எப்படி பாக்குறீங்க?
அவருங்க ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாநிலத்தை விட்டு துரத்தப்பட வேண்டிய நபர் அந்த கவர்னர். ரொம்ப கேவலங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு ட்ரிபுனல் வந்து உங்களுக்கு வந்து காவேரி தண்ணியை இரநூத்தி அஞ்சு டிஎம்சியை ரிலீஸ் பண்ணி இப்ப இப்ப விடணும்னு சொன்ன பின்னாடி அந்த ட்ரிபுனலுக்கு எதிர்ப்பாவே பங்காரப்பா சிஎம்ஆ இருந்தப்போ ஒரு ஆர்டினன்ஸ் கொண்டு வர கொண்டு வர முடியாது. கான்ஸ்டிடியூஷன் ஒன்லி தீர்ப்பு சொன்ன பின்னாடி அதுக்கு எதிர்ப்பாவே ஒரு ஆர்டினன்ஸ் கொண்டு வந்து தண்ணியை விட முடியாதுன்னுட்டார். ஒண்ணுமே புரியல. அப்ப எல்லாம் நானே அலைஞ்சேன். அப்ப அங்க இருந்த என் கூட இருந்த நிர்வாகத்துல இருந்த பொறுப்புல இருந்தவங்கலாம் அவங்களோட அலைஞ்சு அம்மா இங்கிருந்து டீட்டெயில்ஸ் கேட்டே இருப்பாங்க. அந்த ஆர்டினன்ஸ் காப்பி அது இதுன்னு எல்லாம் அனுப்பிச்சிட்டே இருப்பாங்க. அந்த கர்நாடகாவில் இருக்கப்ப சொல்றேன் நான். அப்ப அதையெல்லாம் வாங்கி தான் அப்புறமா அந்த ஆர்டினன்ஸ் போட்டது தப்புன்னு வந்துச்சு. ஆகவே கவர்னர் இருக்கின்ற அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்திருக்கிறார். இரண்டு முறை சட்டமன்றத்தில் அது நிறைவேற்றப்பட்டு ஒரு முறை திருப்பி அனுப்பலாம், இரண்டாவது முறை அனுப்புவதற்கு அதிகாரம் இல்லை. ஆகவே இது ஆட்டோமேட்டிக்கா சட்டம் ஆயிடுங்கிறது தான் கான்ஸ்டிடியூஷன். ஆனா அதை திருப்பியும் கவர்னர் வச்சுக்கிறது, அதை சாங்ஷன் பண்றது, சாங்ஷன் கொடுக்கறது இல்லை. குடியரசுத் தலைவிக்கு அனுப்பிச்சிருக்கேன் அனுப்பிச்சிருக்கேங்கிறது. அப்புறம் உச்ச நீதிமன்றம் இந்த விளையாட்டுல எங்கள்கிட்ட விளையாடாதீங்க. இப்ப உச்ச நீதிமன்றம் ரொம்ப கண்ணை திறக்க ஆரம்பிச்சிருச்சு பயங்கரமா. இப்ப நாலஞ்சு கேஸ்லயும் அப்படிதான். நீங்க எங்ககிட்ட விளையாடுற வேலையெல்லாம் வச்சுக்க வச்சுக்காதீங்க, உங்களுக்கு மாத்திரம் நாங்க வந்து டைம் லிமிட் கொடுக்கல.
குடியரசு தலைவருக்கும் சேர்த்து தான் நாங்கள் டைம் லிமிட் கொடுத்தோம். ஆகவே நீங்க எதையுமே கண்டுக்கிற மாதிரி தெரியல, இந்த பில்லெல்லாம் எதுக்கு நிறுத்தி வைக்கிறீங்கன்னு புரியல. ஆகவே நீங்க பண்ண வேணா நாங்களே பண்றோம் அப்படின்னு சொல்லி. இது மாதிரி ஜட்ஜ்மெண்ட்ஸ் ரொம்ப ரேர் மார்ஷல். ஒரு சும்மா சும்மா ஆர்டரை போட்டு ஒரு தட் அது ஏஆர்ல இருக்க துப்பாக்கி தொழிற்சாலை அது கொடுக்கவே மாட்டேங்கிறான் சென்ட்ரல் கவர்மெண்ட் பர்மிஷன். எப்பயோ நடந்த கதை இது. இதெல்லாம் வந்து முன்னுதாரணங்கள். கோர்ட்டே கொடுத்துருச்சு. உச்ச நீதிமன்றமே போடா வேலையை பார்த்துட்டு போ, நாங்களே கொடுக்குறோம், அவன் அவன் மேனுஃபேக்சர் பண்ணிட்டு போ. இப்படி எத்தனையோ உதாரணங்களை என்னால் சொல்ல முடியும் சட்டத்துல. ஆகவே ஒரு உச்ச நீதிமன்றம் இந்த கவர்னரை கண்டிக்கிறது. அந்த கவர்னர் வந்து அவர் மேல நடவடிக்கை எடுக்க மாட்டார். யாரு? Central government. ஏன் ஒன்னால எங்களுக்கு அவமானம், ஒன்னால பிரதம மந்திரிக்கு அவமானம், ஒன்னால இங்க இருக்க உள்துறை அமைச்சருக்கு அவமானம், நீ எதுக்கு தேவையில்லாம சும்மா தகராறு பண்ணிட்டு இருக்க, எழுச்சி ஊர் பக்கம் போய் சேரியாயோ ஒன்னு கவர்னரை மாத்திரம் நீ தேவையில்லை அப்படின்னு சொல்லி இன்னமும் அந்த கவர்னர் ஒரு கொட்டு வாங்கிக்கிட்டு அசிங்கப்பட்டுட்டு அவமானப்பட்டு ஆஹ் கையில இருந்த பில்லெல்லாம் சுப்ரீம் கோர்ட் பாஸ் பண்ண வச்சுட்டு இன்னமும் மானங்கெட்டு போய் உட்கார்ந்துருந்தீங்கன்னா என்னங்க பண்ண முடியும்? இதுக்கு நாலு பிஜேபிக்காரன் சப்பக்கட்டு கட்டுறான். எங்க ஊர்ல வந்து உட்காந்துட்டு எங்க சாப்பாடை சாப்பிட்டுக்கிட்டு எங்க பங்களாவில தங்கிக்கிட்டு நூறாறு ஏக்கர்ல எங்களுக்கு எதிர்ப்பாக இந்த அரசாங்கம், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம், சட்டமன்றம் எல்லாரும் சேர்ந்து அனுப்பிச்சு பில்லை வச்சுக்கிட்டு என்ன நியாயம் சொல்ல மார்ஷல்? ஆகவே இன்னைக்கு நடந்த தீர்ப்பு சரியானதில்லை. அது வந்து அது சரியா போயிடும். இந்த தீர்ப்பு திரும்பவும் போவாங்க, அப்பீல் போகும் பொழுது அந்த தீர்ப்பு சரியாக சரியான தீர்ப்பாக மாறி வரும், மாறி வர வேண்டும். இந்த என்னை பொறுத்த வரைக்கும் தீர்ப்பு அப்படி நிறுத்திட்டு தூரமா தார்மீக அடிப்படையில் கவர்னர் ராஜினாமா செஞ்சிருக்கு. இந்த தீர்ப்பு எப்ப வந்துச்சோ என் மீது தவறுன்னு சொல்லி இந்த ஆளுநர் ரவி ராஜினாமா பண்ணிட்டு ஊரை விட்டு போயிருங்க. ஃபாத்திமா பிபி உயர் நீதிமன்றத்தினுடைய பெண் நீதிபதி, அதற்கு பின்னாலே அவர்கள் செய்த சாதனைகள் எத்தனையோ இருக்கு. அம்மாவுக்கு சாதகமா தீர்ப்பு வருது. அம்மா சொல்றாங்க, நல்ல நாள் பார்த்து மண்டே வர பதவி இருக்கிறதுக்கு. பாத்திமா பிபி என்கின்ற கவர்னர் பேசும் பொழுது வியாழக்கிழமை, மண்டே வரைக்கும் ஏமா எடுத்துட்டு போறீங்க, அதுக்குள்ளார எவ்வளவோ சட்ட சிக்கல்லாம் வரும், எல்லாத்தையும் மீறி உடச்செறிஞ்சு வந்திருக்கீங்க, வாங்க நான் நான் ஃப்ரீயா தான் இருக்கேன், நாளைக்கே பதவி பிரமாணம் செஞ்சு வைக்கிறேன் வாங்கன்னு சொன்ன பின்னாடி அம்மா போய் அந்த ஆளுநர் தான் பதவி பிரமாணம் செய்து வைத்தார். அந்த இஸ்லாமிய சகோதரி என்றும் தமிழகம் மறக்காது. அவங்க வீட்டு உட்கா வீட்டுல உட்கார்ந்துட்டு இருக்காங்க, அவர்களை மாற்ற வேண்டும் டிவியில போகுது, ஸ்கிராலிங் போகுது, கன்ஃபார்ம் ஆகல, ஆர்டர் வரலீங்க. என்ன பண்ணாங்க தெரியுமா மார்ஷல்? உடனே எழுச்சி பக்கத்துல இருக்க உடனே அந்த கவர்னர் ஆபீஸ்ல அவங்க கீழே வேலை செய்யறவங்களை கூப்பிட்டு இதெல்லாம் பேக்கப் பண்ணி கேரளாவுக்கு அனுப்புங்க, அடுத்து டிக்கெட்டை போடுங்கன்னு. அந்த அம்மா போயிடுச்சு. எனக்கு அது மாதிரி பதவியெல்லாம் தேவையில்லை, எந்த எந்த சிபாரிசுலையும் நான் தொடர விரும்பவில்லை. அதுதான் பார்த்தேன்.
நீங்க நினைச்சு சென்னாரெட்டியை துரத்தணும், ரோசையாவை துரத்தணுமா? ஒரு நாள் ரோசையா வந்து இதுலயாவது பல்கலைக்கழக விஷயங்களோ மற்ற விஷயங்களோ தலையிட்டு இருப்பாங்களா ரோசையா? சொல்லுங்க. அப்போ ரோசையா ஒரு நாள் அவரும் மத்திய அரசு அனுப்பிச்சது தானே, அங்கிருந்து தானே அனுப்பிச்சாங்க. ஒரே ஒரு நாள் என்னைக்காவது ரோசையா புரட்சி தலைவி அம்மாவோட அப்படி சொல்றதை விட தமிழ்நாடுடைய முதலமைச்சரோட ஒரு நாள் தகராறு உண்டா? யாரையாவது எனக்கு செனட் மெம்பரை போடுங்க, அவங்கள போடுங்க, இவங்கள போடுங்க கேட்டது உண்டா? எதுலையாவது தலையிட்டது உண்டா? எவ்வளவு அன்பா இருந்துட்டு அவருடைய பதவி காலம் முடிஞ்சதும் வெளியில போயிட்டார். தமிழ்நாடு மக்கள் கடமைப்பட்டிருக்கும். தகராறு பண்றதுக்கே வந்து உட்காந்துக்கோங்களான்னு கேட்கிறேன் நான். இந்த கவர்னர் அவங்க அவங்க என்னங்க நியாயம்? எவ்வளவு வெறுப்புக்கு தமிழ்நாடு மக்கள் ஒட்டுமொத்தமான எதிர்ப்பினுடைய உருவமாக இருப்பவர் தான் இப்பொழுது இருக்கின்ற ரவி. சென்னாரெட்டிக்கு வந்த கதியை அவர் யாரும் அவருக்கு சொல்லலைன்னு நினைக்கிறாங்க. இருக்கவங்க பக்கத்து போய ஊர் விட்டு வெளியில போய் தொலைங்க, நீங்களாம் இருக்கிறது நமக்கு பெரிய தொந்தரவா தான் இருக்கு எல்லா விதத்திலையும் பார்த்தீங்கன்னா. ஆகவே உச்ச நீதிமன்றம் என்பது உயர்ந்தது. உங்களுக்கு இல்லை உங்க தாத்தாவுக்கும் ஆணையிடக்கூடிய அதிகாரம் படைத்தது உங்க விஷயத்துல நிரூபிச்சிருச்சு. அதுக்கு பின்னாடி ஒரு கௌரவமா மரியாதையை நீங்க வெளியே அவரு சார் நாகாலாந்து இங்க இருந்து வந்தப்பயே அந்த ஸ்டேட்ல இருந்து பிரஸ்காரங்க கூட சென்டா பார்ட்டி கொடுக்கல சார், அங்க இருந்து அதிகாரிகள் கொடுக்கல. அவ்வளவு மோசமான மனிதர் தான் நீங்க தமிழ்நாட்டுக்கு தொந்தரவு கொடுக்கறதுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார். என்ன நல்லது பண்ணி நீங்க தமிழ்நாட்டுக்கு வந்து உட்காந்துக்கிட்டு? அன்பு சகோதரி தமிழிசை கூட இப்படி நடந்துக்கல எங்கேயும் இந்த மாதிரி தகராறுலாம் பண்ண. இவ்வளவு மோசமான ஒரு கவர்னரா. ஆகவே அவர் கோர்ட்டு கொடுத்துருக்குன்னா அது நிக்காது சார், அது போயிடும், அது ஸ்டாண்ட் ஆகாது. பாருங்க போக போக சரியா போயிடும். கேட்டுக்கிறாங்க மார்ஷல், இன்னைக்கு கேட்டாங்க, இன்னைக்கு ஸ்டே கொடுத்தாங்கன்னா டெம்பரரியா கொடுத்துருக்காங்க. இப்ப இடி கையில என்ன ஸ்டஃப் இருக்குன்னு பார்க்கணும்ல, எடுத்துட்டு வரட்டுமே. ஆகவே இடி எஜமானர்கள் அல்ல, இடி அடுத்தவர்களை ஆஹ் கொன்று குவிக்கின்ற ஆஹ் இராணுவம் அல்ல. இடி வந்து எதையும் செய்யணும்னு சொல்றதுக்கு சட்டத்துல இடம் இல்லை. நீங்க அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் நிறுத்த வேண்டியது கோர்ட்டு தான். ஆக கோர்ட் இப்ப உங்களை பலத்த எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறது, அத்துமீறி ஆட்டம் போடாதீங்கன்னு சொல்லியிருக்கு. ஆகவே ஜாக்கிரதையா இருக்கணும். அதுக்காக வந்து நான் டாஸ்மாக்கில் அடிக்கிற கொள்ளைக்கெல்லாம் நியாயம் பேசுறவன் நான் இல்லை. எனக்கு ஏன்னா செந்தில் பாலாஜி மேட்டரும் தெரியும், தங்கமணி மேட்டரும் தெரியும், அதுக்கு முன்னாடி மிஸ்டர் விஸ்வநாதன் என்ன பண்ணாருன்னு தெரியும். விஸ்வநாதனுக்கு வரைக்கும் கொஞ்சம் நியாயமா போயிட்டு இருந்தது. அதுக்கு பின்னாடி எடப்பாடி ஆட்சி வந்து தங்கமணி வந்தாரு, அது அவர் தான் முன்னவர் தென்னவர்னு சொன்னேன். அதுக்கு பின்னாடி பாலாஜிக்கு சொல்லியே கொடுக்கணும். ஸோ இதெல்லாம் போய்கிட்டு இருக்கு. ஆகவே இந்து ஆனா உச்ச நீதிமன்றம் ஒரு மாநில அதிகாரம் படைத்த சர்க்கிளுக்குள்ள தலையை விடாத, உனக்கு அதிகாரம். தனிப்பட்ட மே ஆள் மேல கேஸ் போட்டிருக்க. இப்ப செந்தில் பாலாஜி எல்லாம் அந்த கேஸ்ல இருக்காருன்னா அது you can go, அவன் மேல எஃப்ஐஆர் போடு, எது வேணாலும் பண்ணு, நடவடிக்கை எடுத்துக்கோ, அதுக்கு நான் சப்போர்ட் பண்ணேன். அதனால இவர் தப்பிச்சிட முடியாது மற்றவங்க. ஆகவே ஹோல் இன்ஸ்டிடியூஷனு மாநில கவர்மெண்ட் செய்யறேன்னு சொல்லுது, நாற்பத்தி நாலு மேல எஃப்ஐஆர் இருக்குங்குது. அப்ப நீ ஏன் போய் தலையை விட்டு இந்த ஒம்பெல்லாம் பண்றன்றதை நீ கேட்டிருக்கிறது. We will wait and see என்ன நடக்க போகுதுன்றது நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆக இடி வாங்கிக்கிச்சு, நீ சரியா செமரா வாங்கிக்கிச்சு. சரி, இதை கண்டினியூஸா போயிட்டே இருக்கு இந்த விஷயங்கள். ஆகவே இடி மேல அதிருப்தியா இருக்கு உச்ச நீதிமன்றம் என்பதுதான்.
சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க, ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றி மார்ஷல். ஒரு நல்ல தலைப்புல சில கருத்துக்களை கேட்டீங்க. ஆகவே என்போர்ஸ்மெண்ட் வலை ஒரு வளையத்துக்குள்ள இருக்கின்ற இதே இந்த என்போர்ஸ்மெண்ட்டை நான் கேட்டேன், நீங்க இதுக்கு முதல்ல இடி இப்படி எல்லாம் கெலட்டா பண்ணி எப்பயாவது பார்த்துருக்கீங்களா? நீங்க சுதந்திர இந்தியாவில் இந்த இடி இப்படி கெலட்டா பண்ணி நீங்க பார்த்துருக்கீங்க? இப்பதான் சமீபத்தில் தான் இந்த அளவுக்கு அதிகாரத்தை கையில் எடுத்து போயிட்டு இருக்காங்க. இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் அதுக்கு ஒரு ஹம்பு தடைக்கல்லாம் இருந்திருக்கு. யார் என்ன பண்றாங்கன்னு ஆஃப்டர் the vacation தெரியும். ஆகவே இதை பகிர்ந்து கொண்ட உங்களுக்கும் இதை பார்க்கின்ற நெஞ்சார்ந்த நேயர்களுக்கும் எனது அன்பு கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.